வர 2038 உலகம் அழியுங்கிற மாதிரி நாசா ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. 14 வருஷத்தில் உலகம் அழிஞ்சு போயிடுமா, அதுக்குள்ளே லைஃப் என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க. இது ஆக்சுவலாக ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் சுச்சுவேஷனாக தான் நம்ம நாசா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்படி நடந்தால் 14 வருஷத்தில் உலகம் அழியிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டால் மனிதர்கள் நம்ம அதுக்கு தயாராக இருக்குமா, அந்த நிலைமையிலேருந்து எப்படி மீண்டு வருவோங்கிறத ஒரு ரிப்போர்ட்டாக தான் எடுத்திருக்காங்களே தவிர்த்து நிஜமாலே உலகம் அழியக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுங்கிற மாதிரி நாசா சொல்லவே இல்லை. பட் நிறைய நியூஸ் மீடியாஸ் இது உண்மைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் 72% சான்ஸ் இருக்குது நிஜமாலே உலகம் அழியறதுங்கிற மாதிரி மிகப்பெரிய பீதியை தான் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே இதுக்கு பின்னாடி என்ன தான் இருக்குது, நாசா என்ன மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க சொல்ல வந்தது என்ன, நம்ம கிட்ட சொல்லப்பட்டது என்னங்கிறத மொத்தமாக பார்த்துடலாம். This is unsigned. உலகம் அழிவது உண்மையா? இந்த சூரிய குடும்பம் உருவாக்குற அந்த சமயத்தில் சுற்றி இருக்கக்கூடிய நிறைய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அண்ட் ஆப்வியஸாக குட்டி குட்டி துகள் கற்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து தான் இந்த உலகத்தையும் பக்கத்தில் இருக்க அந்த நிலவுகளையும் உருவாக்கிச்சு. அப்படி உலகங்களாக உருவாக்க முடியாத அந்த கற்கள் இப்போ வரைக்கும் இந்த அண்டத்தில், அது முக்கியமாக நம்ம சூரிய குடும்பத்தில் சுற்றி தான் இருக்கு. இதை தான் ஆஸ்ட்ராய்ட்ஸ்னு சொல்லுவோம், விண்கற்கள். இந்த விண்கற்களில் சில கற்கள் அப்பப்போ நம்ம பூமிக்கு பக்கத்தில் வந்துட்டு போகும். இது நம்ம பூமியை சுற்றி வரதுல சூரியனை சுற்றி வருது. ஸோ அப்பப்போ இந்த விண்கற்கள் நம்ம பூமிக்கு பக்கத்தில் வந்துட்டு வந்துட்டு போகும். இந்த மாதிரி பூமிக்கு பக்கத்தில் வந்துட்டு போகக்கூடிய அந்த விண்கற்களை தான் நியர் எர்த் ஆப்ஜெக்ட்ஸ், NEOs அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அடிக்கும் கம்மியாக 10 சென்டிமீட்டர்ல ஆரம்பிச்சு 1 கிலோமீட்டருக்கும் பெருசாக மிக பிரம்மாண்டமான விண்கற்கள் எல்லாமே நம்ம பூமி பக்கத்தில் அப்பப்போ வந்துட்டு போயிட்டு தான் இருக்கு. இதில் முக்கியமாக இந்த 400 அடிக்கும் பெருசாக இருக்கக்கூடிய அந்த விண்கற்களை பொட்டன்ஷியலி அசாடஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுவாங்க, PHOs. இதனால் பூமிக்கு அதிக அளவு ஆபத்து வரும். இந்த 400 அடிக்கு கம்மியாக இருக்கக்கூடிய அந்த விண்கற்கள் பூமி ஒன்றும் அழிக்காது, பட் பூமியில் மிகப்பெரிய சேதாரத்தை உண்டாக்கும். 100 சென்டிமீட்டருக்கும் கம்மியாக இருக்கக்கூடிய அந்த விண்கற்களை பற்றி நம்ம பெருசாக யோசிக்க தேவையில்லை, ஏன்னா அது பூமிக்குள்ள வரும்போதே ஆப்வியஸாக எரிஞ்சிடும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி விண்கற்கள் நம்ம பூமி பக்கத்தில் வந்துட்டு போகும்போது அதனால பூமிக்கு ஏதாவது ஆபத்து வருமான்னு சொல்லி நாசா தொடர்ந்து செக் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நாசா மட்டும் இல்லை, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அவங்க அவங்க சம்மந்தப்பட்ட அந்த space ரிசர்ச் ஆர்கனைசேஷன் எல்லாமே இந்த மாதிரி நம்ம பூமிக்கு ஏதாவது விண்கற்களால் ஆபத்து வருதான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் என்னதான் இவங்க எல்லாருமே நோட் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க கண்களையுமே தாண்டி நம்ம பூமியில் ஒவ்வொரு வருஷமும் 10க்கும் அதிகமான எரிக்கற்கள் வந்து விழுந்ததா ரிப்போர்ட் இருக்கு. கடந்த ஒரு 20 வருஷத்திலேயே 2000க்கும் அதிகமான எரிக்கற்கள் வந்து விழுந்திருக்கலாம் சொல்லி எண்ணப்படுது. அதில் வெறும் 5 எரிக்கற்களை தான் நம்ம ட்ராக் பண்ணியிருக்கோம். நம்ம பூமியில் அது வந்து விழுங்கிற மாதிரி 5 எரிக்கற்களை தான் ட்ராக் பண்ணியிருக்கோம். இந்த 5 தாலும் நம்ம பூமிக்கு பெரிய எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது, ரொம்ப குட்டி தான். மற்ற எரிக்கற்கள் இந்த மாதிரி வானத்தில் வரும்போது எரிஞ்சிருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த போர்ச்சுகல் எரிக்கலை பற்றி எல்லாருமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு சீனரியை அது உருவாக்கி இருந்தாலும் லிட்ரலாக ஒரு விண்கல் நம்ம பூமிக்குள்ளே வந்திருக்கு. வந்தது குட்டியாக இல்லாமல் 1 கிலோமீட்டர் சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அந்த எரிக்கல் வருது யாருக்கும் தெரியல. வழக்கமான அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த எரிக்கல் உள்ளே போந்திருக்கேன். இதே மாதிரி 2013 அப்போ ரஷ்யாவில் கெலியோம்பிஸ்க் அப்படின்னு சொல்ல போகிற ஒரு இடத்துல ஒரு விண்கல் இரவு நேரத்தை பகலாக மாற்றிச்சுங்க. அந்த அளவுக்கு சூரியனோட பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை கொடுத்து அதிக சத்தத்தோட வெடிச்சு சதறி இருக்கேன். அந்த சத்தம் அதுலேருந்து ஏற்பட்ட அந்த சவுண்ட் வேவ் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருந்த அந்த பில்டிங்கில் இருந்த கண்ணாடிகளை வந்து பார்த்தீங்கன்னா துகள் துகளாக வெடிச்சு சதற வச்சிருக்கேன். இதனால் 1500 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. யாரும் இறக்கலை, பட் 1500 பேர்கிட்ட படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அந்த கல் பக்கத்தில் இருக்க ஒரு ஏரியில் போய் விழுந்து தான் சொல்லப்படுது.
அதுவும் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சமயத்தில் இந்த மாதிரி எரிக்கற்கள் நம்ம பூமிக்குள்ள வர்றது இப்போதைக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக மாறிடுச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வர்றதுனால நம்ம பூமிக்கு ஆபத்து இல்லைனாலும் பெருசாக ஒரு எரிக்கல் நாளைக்கு வரப்போகுதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு தயாராக இருக்கோம்? சரி, நாளைக்கு வேணாப்பா, ஒரு 10 வருஷத்தில் வருதுன்னு சொன்னால் அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லி கடந்த ஒரு 20 வருஷமாக இந்த பக்கம் நாசா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. FEMA, federal emergency management agency, இவங்க நம்ம பூமியில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பூகம்பம் அண்ட் சுனாமி இதெல்லாம் மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரிசர்ச் எடுக்கிறவங்க. இவங்களுடைய உதவி மூலியமாக கடந்த 5லேருந்து 6 வருஷத்துக்கு ஒரு முறை TTX, அதாவது டேபிள் டாப் எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லி விண்கல் நம்ம பூமியில் மோதினா என்னென்ன நடக்குங்கிறத தொடர்ந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த ஒரு ரிசர்ச்சில் தான் ஒரு சின்ன இப்படி நடந்திருக்கலாமா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஃபிக்ஷனல் எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஷனல் தான், இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ நாசா இது இப்படி நடந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபிக்ஷனல் எக்ஸ்பெரிமெண்ட்டை டிவைஸ் பண்ணுறாங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் ரிசர்ச் படி 300 மீட்டர் நீளமுள்ள ஒரு மிக பிரம்மாண்டமான எரிக்கல் அடுத்த 14 வருஷத்துல நம்ம பூமியை தாக்க வருதுன்னா அது நம்ம பூமியை எங்கே தாக்கும், தாக்கின இடத்துல இருந்து மனிதர்களை எப்படி காப்பாற்றுறது, அந்த தாக்குதலில் ஏற்படக்கூடிய அழிவுகளை எப்படி சமாளிக்கிறது, முடிஞ்ச அந்த தாக்குதலேருந்து பூமியை எப்படி தப்ப வைக்கிறது, இதுக்கு ஏதாவது நம்மகிட்ட ரிசர்ச் இருக்கா, இதை எப்படி நம்ம நடத்தி காமிக்கிறதுன்னு சொல்லி அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அது டேரெக்டாக நம்ம பூமியை தாக்க போகிறதுல 72% சான்ஸ் இருக்குனாலும் மனிதர்களை அந்த தாக்குதலேருந்து எப்படி நம்ம உஷார்படுத்தி காப்பாற்றுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ணாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் நடத்துறதுக்கு டார்ட் மிஷனோட அந்த ரெக்கார்ட்ஸை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் அந்த டார்ட் மிஷனோட அந்த ரெக்கார்ட்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு. டார்ட் மிஷனுங்கிறது இப்போ லேட்டஸ்ட்டாக தான் நம்ம நாசா டைமார்ஃபஸ் அப்படின்னு சொல்ல போகிற ஒரு விண்கலோட குட்டி நிலவு, அந்த நிலவோட சுற்றுப்பாதையை மாற்ற முடியுமான்னு சொல்லி நம்ம பூமியிலிருந்து ஒரு space கிராஃப்ட் அனுப்பி அதை அந்த விண்கல் மேலே மோத வச்சு அந்த சுற்றுப்பாதையை மாற்ற ட்ரை பண்ணாங்க. அந்த ரெக்கார்ட்ஸை யூஸ் பண்ணி இந்த ஒரு மிஷனை கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த மிஷனோட முடிவு என்ன தெரியுமா? அந்த விண்கல் நம்ம பூமி மேலே வந்து மோதுறதா இருந்தால் அதை நம்மளால் ஃபர்ஸ்ட்டு தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு டெக்னாலஜி இன்னும் நம்மக்கிட்ட வளரல. அடுத்து ஒரு 14 வருஷம் கழிச்சு தான் அது வந்து நம்ம மேலே மோதவே போகுது. அப்படி இருந்தும் நம்மளால் அதை சரியாக ட்ராக் பண்ணவே முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விண்கல்ல இருக்க பிரச்சனையே அதாங்க, அதை ட்ராக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா விண்கல் டேரெக்டாக ஒன்றும் நம்ம மேலே வந்து மோதாது. அந்த விண்கல் இஷ்டத்துக்கு சுத்தம். ஸோ சுற்றுற வேகம், அது மட்டும் இல்லாமல் அது ட்ராவல் பண்ணுற வேகம், வர வழியில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள், நிலவுகள், இது எல்லாமே அந்த விண்கல் மேலே வெளிப்படுத்தக்கூடிய அந்த கிராவிடேஷனல் புல், இதனால் அந்த சுற்றுப்பாதை என்ன மாதிரி மாற்றப்படுதுன்னு சொல்லி இது எல்லாமே அந்த விண்கலோட சுற்றுப்பாதையை கம்ப்ளீட்டாக மாற்றி அமைக்கக்கூடியது. ஸோ நம்ம மேலே வந்து மோதாதுன்னு நினைப்போம், பட் டக்குன்னு அது நம்ம பூமியை நோக்கி அந்த பாதையை திருப்பிருக்கும். இந்த மாதிரி பல எலிமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா space அந்த விண்வெளியில் இந்த விண்கலோட அந்த சுற்றுப்பாதையை மாற்றுற அந்த காரணத்தினால விண்கல் என்னதான் 14 வருஷம் கழிச்சு வரதா இருந்தாலும் அதோடைய முழு பாதையை நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணணும்னா அந்த விண்கல் நம்ம பூமியை நோக்கி வரதுக்கு 7 மாதத்துக்கு முன்னாடி தான் நம்மளால் அதை கம்ப்ளீட்டாக அனலைஸே பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. 14 வருடங்கள் கேப் இருந்தாலும், 14 வருடங்கள் முன்னெச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தாலும் நமக்கு கிடைக்க போகிற டைம் வெறும் 7 மாதங்கள் தான். அதுக்குள்ளே அந்த விண்கலை நம்ம பூமியிலேருந்து திசை திருப்பணும், இல்லை அதை அழிக்கையாச்சும் ட்ரை பண்ணணும். ஸோ கிடைச்சிருக்க அந்த டாட் ரெக்கார்ட் அண்ட் நம்ம கிட்ட இருக்க டெக்னாலஜி வச்சு பார்க்கும்போது அதெல்லாம் நடக்காத காரியமாங்க. லிட்ரலாக அந்த மாதிரி ஏதாவது விண்கல் 14 வருஷம் கழிச்சு நம்மளை தாக்க வரதா இருந்துச்சுன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளால் ஜஸ்ட் மனிதர்களாக அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்த முடியும். அது எங்கே வந்து மோத போகுது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா முன்னோக்கி அனலைஸ் பண்ண முடியும். அண்ட் அதால் ஏற்படக்கூடிய அந்த சேதங்களை முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ண முடியுங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. இதை கூட மனிதர்கள் டக்குன்னு ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதை சொல்லி புரிய வைக்கணும். அண்ட் தனித்தனி நாடுகளால் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. உலக நாடுகள் ஒன்றிணைஞ்சாதான் இந்த மாதிரி ஒரு ஆபத்து ஏற்படும் போது அதை எதிர்த்து உலகமாக ஒன்றா நின்று போராட முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உலக ஒற்றுமை அதுக்கு எங்கே போகிறது? வருஷத்துக்கு ஒரு போருங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பூமியில் நடந்துட்டு இருக்க அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பேரழிவு நடக்கும்போது அப்போவும் மனிதர்கள் சண்டை போட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கலாக இவங்க கொடுத்த அந்த ரெக்கார்டுங்கிறது ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் சுச்சுவேஷன். இப்படி 2038 நிஜமாலே ஒரு கல் நம்ம பூமியில் அடிக்க போகுதுங்கிறத அவங்க சொல்ல வரல. சப்போஸ் 14 இயர்ஸ் கழிச்சு இந்த மாதிரி ஒரு ஆபத்து வரதா நமக்கு முன்கூட்டியே அறிவிச்சாங்கன்னா அதை நோக்கி நம்ம எப்படி தயாராக போகிறோம், அந்த தாக்குதலேருந்து நம்ம எப்படி தப்பிக்க போகிறோங்கிறத ஹைப்பத்தட்டிக்கலான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக அவங்க கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு நியூக்ளியர் பாம்பு போட்டு அதை அழிச்சிட முடியாதான் நீங்கள் கேட்பீங்க. அப்படி சப்போஸ் அழிக்கப்பட்ட அந்த விண்கலும் ஆப்வியஸாக துகள் துகளாக செதறதான் போகுது. செதறின அந்த துகள்கள் நம்ம பூமி மேலே வந்து விழதான் போகுது. ஒரு விண்கல் வந்து விழுறதுக்கு பதிலாக 100 விண்கல் அதை பிரித்து போடுற மாதிரி இது கணக்கு. பட் இதுக்கான ஆப்ஷனும் ஆப்வியஸாக நாசா வந்து டெஸ்ட் பண்ணி தானே இருப்பாங்க. ஸோ பிளானட்ரி டிஃபென்ஸோட முதல் ஸ்டெப் தான் அந்த டார்ட் மிஷன். அதில் இருக்கக்கூடிய அந்த ரெக்கார்ட்ஸ், அது கொடுத்த அந்த ரீட்டிங்ஸை வச்சு ஹைப்பத்தட்டிக்கல் சுச்சுவேஷனை உருவாக்கி பிளானட்ரி டிஃபென்ஸ் அவங்க இன்னும் மேம்படுத்த, இன்னும் பவர்ஃபுல்லாக மாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே நல்ல விஷயம். நாசா அவங்களுடைய ஆர்டிக்கலில் இதை வந்து தெளிவாக தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இதை சொல்லக்கூடிய நியூஸ் சேனல்ஸ் இந்த ரெக்கார்ட் இதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் மறைச்சிட்டு நிஜமாலே ஒரு 14 வருஷம் கழிச்சு நம்ம பூமியை ஒரு asteroid தாக்க போகுதுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்தும் லைவ் சயின்ஸ்னு சொல்லப்படுற ஒரு வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா, NDTV மாதிரியான அந்த ஊடகங்கள் இதை மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு எச்சரிக்கையாகவே போட்டிருக்காங்கன்னா இப்போ யோசிச்சு பாருங்க. விண்கற்களை ட்ராக் பண்ணுறது கஷ்டம். அப்படி பார்க்கும்போது இப்போதைக்கு நியர் அர்த் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நீங்கள் கேட்பீங்க. இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்ட்ஸுமே விண்கலையுமே பார்த்தீங்கன்னா நாசா கண்டுபிடிக்கல. அடுத்த 100 வருஷத்துக்கு எந்த ஒரு விண்கலும் நம்ம பூமி மேலே வந்து தாக்காதுங்கிற மாதிரி தான் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதை இன்னும் தெளிவுபடுத்துறதுக்காக, இன்னும் குட்டி குட்டி அந்த விண்கற்கள் நம்ம கண்ணிலேருந்து மிஸ் ஆன அந்த விண்கற்களை தெளிவாக பார்க்கறதுக்காக நியோ சர்வைவர், அதாவது நியர் எர்த் ஆப்ஜெக்ட் சர்வேயர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு புது space கிராஃப்டை 2028ஆம் ஆண்டு லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த space கிராஃப்டோட வேலையே அந்த நியர் எர்த் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே கண்காணிக்கிறது தான். கிட்டத்தட்ட 50,000 ஆப்ஜெக்ட்ஸ் கிட்ட இருக்குது. மொத்தமாக கண்காணிக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் இது இன்னும் நியோஸ் பற்றின அந்த ஒரு அறிவை வந்து பார்த்தீங்கன்னா விரிவடைய செய்யும். நியோஸ் அந்த ஆப்ஜெக்டை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆபத்து வரதை இன்னும் முன்கூட்டியே நம்மளுக்கு அறிவிக்கவும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இந்த லான்ச்சுங்கிறது 2028 தான் நடக்குது. 2029 அப்போஃபிஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விண்கல் நம்ம பூமிக்கு மிக அருகில் வரப்போது 37,000 கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பக்கம்னா சில நம்ம பூமியிலேருந்து ஏவப்பட்ட அந்த சேட்டலைட்ஸோட பக்கத்தில் வரப்போது. இது நம்ம இந்தியன் ஓஷன் யூரோப் வழியாக அப்படியே கடந்து போகுங்கிற மாதிரி மென்ஷன் செஞ்சுருக்காங்க. வெறும் கண்களாலேயே உங்களால் இந்த அப்போஃபிஸ் விண்கலை பார்க்க முடியுங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இவ்வளோ பக்கத்தில் வருது, நம்ம பூமி அடிக்காதான் நீங்கள் கேட்பீங்க. அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஃபஸ்ட்டு 2% இருந்ததாக சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட ரேடார் ரிசர்ச்சில் இது கண்டிப்பாக நம்ம பூமியை அடிக்காதுங்கிறத 100% கன்ஃபார்ம் பண்ணாங்க. 2029 அப்பாஃபிஸ் பூமி மேலே வந்து மோதாது. பட் அதுவே 2036 அது திரும்ப நம்ம பூமியை நோக்கி ரிட்டர்ன் ஆகும். அந்த சமயத்தில் திரும்பவும் 2% வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போவும் இது வந்து மோதுமாங்கிறது டவுட் தான். ஸோ இப்போதைக்கு நம்ம பூமி அது எந்த அளவுக்கு கிராவிடேஷனல் இம்பாக்ட் பண்ணுதுங்கிறத பார்த்தா தான் 2036 இந்த அப்பாஃபிஸ் நம்ம பூமி பக்கத்தில் வருதா இல்லையாங்கிறதே முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். பட் இப்போ வரைக்குமே 2036 அந்த அப்பாஃபிஸ் வந்து ஒரு 2% சான்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 1000 அடி மிகப்பெரிய ஒரு விண்கல் இது. விழுந்தா நாடு காலி. பட் அப்படி நடக்காதுன்னு நம்புவோம். 14 வருஷம் டைம் கொடுத்தே நம்மளால் ஒரு விண்கலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. வெறும் 4 வருஷம் கேப்பில் இந்த ஒரு விண்கல் நம்ம பூமியை நோக்கி வரப்போகுது, பக்கத்தில் வரப்போகுது. நம்மளால் நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது போல். பட் எனிவேஸ், நாசா சொல்படி பார்க்கும்போது 100 வருஷத்துக்கு ஒரு விண்கலும் நம்மளை தாக்காது. பட் விண்கலோட அந்த மூமெண்ட்ஸை நாமளாக முடிவு பண்ணுறோம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மிகப்பெரிய மாற்றத்தை விண்கலோட சுற்றுப்பாதையில் ஏற்படுத்துகிற அந்த காரணத்தினால என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து பார்க்குறத தவிர வேறு வழி இல்லைங்க நம்மளுக்கு. இதுலேருந்து என்ன தெரியுது, என்னதான் நியூஸ் சேனல்ஸாகவே இருந்தாலும், பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸாகவே இருந்தாலும் அவங்க சொல்கிறத கம்ப்ளீட்டாக அக்செப்ட் பண்ணாமல் அதை நம்மளும் கிராஸ் செக் பண்ணி ரிசர்ச் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். உருட்டுக்களை உடைப்போம். This is Unsigned signing off.